எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லற டீமுக்கு எதிராக தாங்க சிட்டுக்குருவி பிளேயர்களை டெஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி வந்துட்டு இன்றைக்கி ருதுராஜ் கெய்க்வாட், அதாவது இது முழுக்க முழுக்க ருத்துவோட முடிவு என்றும் சில செய்திகள் வந்திருக்குங்க. டுடே இரவு 7:30 மணிக்கு வந்துட்டு சிஎஸ்கே அண்ட் எல்கேஜி மோதுறாங்கன்னு வைங்களேன். நான் எல்கேஜியை பற்றி பேச விரும்பலைங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, சீக்கு வந்த பையன் அங்கே கேப்டனாக இருக்காப்புல, அவர் அடித்து நம்ம பெருமை பீத்திக்கிறணுமா, அதுவே ஒரு கேவலமான விஷயந்தான். இருந்தாலும் வந்துட்டு சிஎஸ்கே பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்துட்டு ஜெயிக்கணும். ஹெட் டு ஹெட் பார்த்தீங்கன்னா 3 மேட்ச் மோதி இருக்காங்க, ஒவ்வொன்று வின் பண்ணியிருக்காங்க, ஒவ்வொன்று லாஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டு டீமுமே. அதனால் லக்னோ வந்துட்டு பெரிய டீமாக தான் இருக்கிறாங்கன்னு சொல்ல வரலாம். ஏன்னா இன்றைக்கி மயங்க் யாதவ் ப்ளே பண்ண வராருங்க. சிஎஸ்கே டீமுக்கு எதிராக இந்த சின்ன டீம்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய டீம் மாதிரி ப்ளே பண்ணுவாங்க. அதனால மேட்ச்சு கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கும், சுள்ளுன்னு பிடிக்கும் என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில தான் நான் ஆரம்பத்தில் ஒரு ப்ளோசப்பி சொன்னேன் இல்லையா, சில்லற டீமுக்கு எதிராக தான் சிட்டுக்குருவி பிளேயர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு. இந்த நிலையில் ருதுராஜ் கெய்க்வாட் ஒரு செம்ம திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்காரு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா அந்த பலாப்பழம் மண்டை மிட்சலை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு முடிவு வந்துருச்சுங்க. 14 கோடி போனாலும் போயிட்டு போகிறா, அதை ஏதோ உண்டியலில் போட்டேன்னு நினச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான பிளேயரை வந்துட்டு எடுத்திருக்காங்க. சேம் டைம் ஓப்பனிங் காம்போ வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் தில்னஸாக மாற்றிருக்காருங்க. ஓகே, இன்றைக்கி பிளேயிங் லெவலில் வந்துட்டு ஒரு டெஃபினட்டாக 3 மாற்றம் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. முதல் மாற்றம் என்னென்னா, என்னை பொறுத்தவரை செம்மமும் இவர் சீக்கு வந்த ராகுல்னா நம்மால் பார்த்தீங்கன்னா ஒரு தூங்க முஞ்சி ரகானே இன்னைக்கு ட்ராப் பண்ணிவிட்டு போன மேட்சே பார்த்தீங்கன்னா 50-50 உடல் தகுதியில் தான் இருக்கார். ஏதோ போய் ப்ளே பண்ண நல்ல விலங்கு சிஎஸ்கேவை பாராட்டணும். 2 சீஃப் பிளேயர்களை வச்சுக்கிட்டே ஜெயிக்கிறாங்கன்னா பிளே ஆஃப்குள்ளே 3வது இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா நம்மளை எவ்வளோ பெரிய லெவலில் பாராட்டணும். ஒன்று மிட்சலு, இன்னொன்று ரகானே. ரகானேவை ட்ராப் பண்ணிவிட்டு ரிஸ்வி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்துட்டு இன்றைக்கி தொடக்க வீரர் ஆப்ஷன் வந்துட்டு கொடுக்க போகிறாங்களாமா. நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் பிளானை மாற்றிருக்காருங்க. விராட் கோலி மாதிரி ஒன் டவுனில் மேட்ச் சுச்சுவேஷனை புரிஞ்சு, ஏன்னா ஆடுகளம் தன்மையை பார்த்துக்கிட்டாருன்னா அவருக்கு புரிஞ்சுக்கிறது ஓகேவா, இதை வந்துட்டு கால்குலேட் பண்ணுறாருங்க. எம்ஐக்கு எதிராக என்ன பிளான் போட்டாரோ அதே மாதிரி ஒன் டவுனில் தான் ருதுராஜ் கெய்க்வாட் ஆடுகளத்தை புரிஞ்சு இறங்க போகிறாரு. அண்டு தொடக்க வீரர் காம்போவில் Rachin Ravindra and Sameer Rizvi play பண்ண போகிறாங்க. சமீர் ரிஸ்வி ஒரு தொடக்க வீரர் பேட்ஸ்மேன் தாங்க, பிரிச்சிருவார். அவர் சரியாக பயன்படுத்தலை. பட் ருத்ராஜ் கெய்க்வாட்டோட முடிவாமா இது, அவர் வந்துட்டு இன்னைக்கு தொடக்க வீரர் இறங்கலாம்னு. அப்போ ரஹானே ட்ராப்பு, அதே மாதிரி மிட்சலை தூக்கி எறிஞ்சிட்டு மொயின் அலி உள்ளே கொண்டு வராங்களாமா. 100% முடிவுங்க இது. ஏன்னா காரணம் என்னென்னா லக்னோ வந்துட்டு ஸ்பின்னுக்கு சாதகமாக இருக்கும். லக்னோ தப்பிக்கிறதே ஓரளவுக்கு அந்த ஸ்பின்னரை வச்சு தான். ஸ்பின்னருக்கு சாதகமாக இருப்பதால் இவர் மொயின் அலி உள்ள வராரு. சேம் டைம் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு மிகப்பெரிய டேஞ்சர் சோனே ஆஃப் ஸ்பின்னர் தான் மொயின் அலி. ஆஃப் ஸ்பின்னர் என்பதால் அந்த பூரானையும் சேம் டைம் டீக்காக இருக்காங்க இல்லையா, இவங்களை வீழ்த்த இந்த பிளானை கொண்டு வந்திருக்காங்களாமா. இந்த 2 மாற்றம் ஃபைனலாக வந்துட்டு இன்னைக்கு தீபக் சஹார் உடல் ஃபிட்டுனா டெஃபினட்டாக வந்துட்டு அவர் ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. தாகூருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக. மற்றபடி எந்த மாற்றமும் இல்லை. இதில் ஒரு புதுவிதமான மாற்றம் என்னென்னா, தொடக்க வீரரில் சமீர் ரிஸ்வி இறங்குறாருங்க. ஃபீல்டருக்கு மேலே பாலை தூக்கி அடிக்கக்கூடியவர். அதாவது சர்க்கிளுக்குள்ளே தானே நிற்பாங்க, 8 ஃபீல்டர் நிற்பாங்க, வெளியே 2 ஃபீல்டர் நிற்பாங்க. அது வந்துட்டு இவர் சூப்பராக கன்வெர்ட் பண்ணி சிக்ஸர் பவுண்டரி விளாசுவாருங்க, தடார் படார் படார் தடார்னு.